மூளையில ரத்த கசிவு என்னாச்சு ஜக்கி வாசுதேவுக்கு? நல்லாதானே இருந்தாரு மனுஷன். கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈஷா யோகா மையத்தோட நிறுவனர் sadhguru ஜக்கி வாசுதேவ் உடல்நலக்குறைவு காரணமா டெல்லியில இருக்கிற அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வரதா செய்திகள் வெளியாகி இருக்குது. ஈஷா அறக்கட்டளையோட தலைவரான ஜக்கி வாசுதேவ் கோவையில நிறுவி இருக்கிற பிரம்மாண்டமான ஆதியோகி சிலை பற்றி நாம எல்லாருக்குமே தெரியும். இங்க ஒவ்வொரு ஆண்டுமே மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டுட்டு வரும். மேலும் இந்த நிகழ்ச்சியில ஏராளமான திரை பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் ஆர்வத்தோட கலந்துக்குவாங்க. சென்ற மாதம் நடந்து முடிஞ்ச மகா சிவராத்திரி நிகழ்ச்சியில கூட ஜக்கி வாசுதேவ் பங்கேற்றிருந்தார். இப்படியான நிலையில கடந்த சில நாளாவே ஒற்றை தலைவலியால் அவதிப்பட்டு வந்த ஜக்கி வாசுதேவுக்கு கடந்த பதினான்காம் தேதி வாந்தி, கடுமையான தலைவலி ஏற்பட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறமா உடனடியா டெல்லி அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மார்ச் பதினஞ்சாம் தேதி அவரோட தலைவலி மோசமடைஞ்சதை அடுத்து மருத்துவர்களோட ஆலோசனைப்படி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கப்பட்டதடுத்து அவருக்கு மண்டை ஓட்டுல நான்கு அல்லது ஐந்து வாரங்களுக்கு முன்னாடி மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டதாகவும் இப்போ மீண்டுமே புதிதா ரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதா மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உடனடியா அறுவை சிகிச்சை மேற்கொள்ளணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்ட நிலையில ஓரிரு நாட்கள் தள்ளி போட நினைத்த நிலையில மார்ச் பதினேழாம் தேதி அவருக்கு சுய நினைவு குறைந்து இடது கால் பலவீனம் அடைஞ்சுச்சா. இதுக்கப்புறமா உடனடியா மூளை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் தரப்பில தெரிவிக்கவே ஜக்கி வாசுதேவ் சிகிச்சைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவரோட ஒப்புதல் அடுத்து உடனடியா அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு மண்டை ஓட்டுல இருக்கிற ரத்த கசிவு அகற்ற அவசரமா மூளை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஒரு வழியா மூளை அறுவை சிகிச்சை வெற்றிகரமா முடிக்கப்பட்ட நிலையில அவருக்கு வென்டிலேட்டர் சிகிச்சை வழங்கப்பட்டுட்டு வந்துச்சு. அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி ஜக்கி வாசுதேவோட உடல் நலன்ல முன்னேற்றம் காணப்படுவதா தெரிவிக்கப்பட்டாலும் அவரை தொடர் கண்காணிப்புல வைத்திருக்கிறதா மருத்துவர் வட்டாரங்கள் சொல்றாங்க. இந்த நிலையில தன்னோட சமூக வலைதள பக்கத்துல மருத்துவமனை படுக்கையில இருந்து ஒரு வீடியோவை வெளியிட்ட ஜக்கி வாசுதேவ் அதுல அப்பல்லோ மருத்துவமனை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் என்னோட தலையில அறுவை சிகிச்சை செஞ்சு எதையோ கண்டுபிடிக்க முயன்றாங்க, ஆனா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, அது முற்றிலுமே காலியாக இருந்தது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இப்போ நலமா இருக்கிறதா சத்குரு தெரிவிச்சிருக்கிறாரு. ஜக்கி வாசுதேவ் மருத்துவமனையில இருப்பது போன்ற புகைப்படங்கள் இணையதளத்துல வெளியாகவே அவரோட ஆதரவாளர்கள் பலரும் ஜக்கி வாசுதேவ் விரைவில் குணமடையணும் அப்படின்னு தங்களோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சிட்டு வராங்க. குறிப்பா சத்குருவோட உடல்நிலை பற்றி பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டதாகவும் உடல்நிலை விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்னு பிரதமர் தன்னோட சமூக வலைதள பக்கத்திலையும் பதிவிட்டிருக்கிறார்.
உங்கள் Dinaseval.